காங்கிரஸ் திமுக கூட்டணியை ஃபெவிகால் கொண்டு ஒட்ட பார்க்கிறார்கள் என்றும், காங்கிரஸ் பிரிந்து போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாகவும் முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரத்தில் அதிமுக சார்பில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்ற பின்னர் முன்னாள் அமைச்சரும் அதிமுகவின் செய்தி தொடர்பாளருமான வைகை செல்வன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
காங்கிரஸ் திமுக இழுபறியாக இருக்கிறது. கூட்டணி இன்று நேற்று என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது பெவிக்காலை கொண்டு ஒட்ட பார்க்கிறார்கள். ஒட்டுமா அல்லது உரசலோடு இருப்பது என்ன ஆகும் என்பது வியப்பாக இருக்கிறது. நிச்சயமாக காங்கிரஸ் பிரிந்து போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. காங்கிரஸை ஒட்ட வைப்பதற்கு முயற்சிகள் செய்து பார்க்கிறார்கள். காங்கிரஸ் திமுகவை மிரட்டுகிறது. காங்கிரஸ் மிரட்டுகிற இந்த நிலையிலே திமுக நடுங்கி கொண்டிருக்கிறது. எழுபது நாட்களாக குழுவை அமைக்க சொல்லி பேச்சுவார்த்தை, கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக குழுவை அமைக்க சொன்னோம் என்று காங்கிரஸ் மேலா மேலிட பொறுப்பாளர் ஜோடங்கர் சொல்லுகிறார். அதனுடைய த இங்கே காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை சொல்லுகிறார். ஆனால் செவிடன் காதில் ஊதிய சங்கை போல எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் குழுவே அமைப்பதற்கு முன்வரவில்லை திமுக. இப்படிப்பட்ட நிலையில்தான் அவர்கள் உரசலோடு இருக்கிறார்கள்.